அபி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக என்னோட தாலி முக்கியமே இல்லை, மதுவோட வாழ்க்கை தான் முக்கியம். மதுவோட சேர்ந்து அவர் வாழ்ந்திருக்காரு, கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வீட்டுக்கு போகிறாங்க. ராகவ் யோசிக்கிறாரு, இனிமே அபி எதுவுமே பண்ண மாட்டா, கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க அபி. என்ன அபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்க, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மீடியாவிலேருந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்டாங்க, யார் என்ன கேட்டாலும் சரி, நீங்கள் மதுவை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிகிட்டு இருக்கியா? அங்கே பாத்தியா எப்படி கொஷின் கேட்டாங்கன்னு பாத்தியா? நான் தானே அங்கே அவமானப்பட்டு நின்னேன், நீ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க? இனிமேல் மதுவோட கல்யாணத்தை பற்றி நீ எதுவுமே பேச வேண்டாம், 6 மாதத்துக்கு இதை பற்றி பேசாத, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் பொறுமையாலாம் இருக்கிற மனநிலையில இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் மதுவோட சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க, அதை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, அப்படி தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கங்க, அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நம்ம பண்ணலாம், ஏதாவது எதிர்ப்பு வந்தால் அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி ராகவுக்கு கோவமாக வருது. அபி கொஞ்சம் கூட என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டியா? எதுக்காக அபி என்னை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? எல்லாரும் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? யாருக்குமே பதில் சொல்ல முடியல, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை.